இன்னைக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சிம்பிளான லஞ்ச் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம பச்சை பட்டாணி தான் வச்சு கொஞ்சமா மீன் மேக்கரை ஊற வச்சிருக்கேன். போட்டு நம்ம அப்படியே கொஞ்சமா புலாவ் மாதிரி செஞ்சு விட்டுருவோம். அரிசி வந்து நம்ம வீட்டு அரிசி தான் செய்ய போறேன். ஊற வச்சு வச்சிருக்கேன் ரெண்டு கிளாஸ். எங்க பொண்ணுங்களுக்கு வந்து காலையில இட்லி ஊற்றி கார சட்னி வச்சு கொடுத்தாச்சு. நமக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு தான், இட்லிலாம் நமக்கு ஒத்து வராது. அதனால அதுக்கு கொஞ்சமா புலாவ் மாதிரி. இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சு சூடாயிடுச்சு. ஊற வச்சிருக்கேன். அதனால இனிமே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் வந்து ஒன்று போதும். பாருங்க, பச்சை பட்டாணி வந்து உரிச்சு வச்சிருக்கேன். என் கையால எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ரெண்டு பிடி, ஒரு ஐம்பது கிராம் வரும் போட்டிருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கேன் மீன் மேக்கரை, அதை இதுல போட்டு விட்டுருவோம். இன்னைக்கு வந்து பிரதோஷம், அதனால நான்வெஜ் கிடையாது. அதனால தான் நேற்று மீன் கூட வாங்கி குழம்பு வைக்கல பார்த்துக்கோங்க.
நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருவோம். இப்போ தக்காளி, ஒரு தக்காளி தக்காளி போட மாட்டாங்க. ஆக்சுவலாக புலாவ் செஞ்சால் தக்காளி போட மாட்டாங்க. சிலர் போடுவாங்க, சிலர் போட மாட்டாங்க. எங்களுக்கு போட்டால் தான் பிடிக்கும். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இப்படியே கடகடன்னு செஞ்சு விட்டுடலாங்க. ஈஸியான சாப்பாடு தான் இது. உப்பு சாப்பாட்டுக்கு மொத்தத்துக்கும் நான் இப்போ போட்டேன், எல்லாத்துக்கும் சேர்த்து சிம்மில் வச்சு விட்ருங்க. இதெல்லாம் பண்ணி என்ன வைக்க போறீங்க? அதுல பேசுங்க, ரிமோட்ல பேசுங்க. விஜய் டிவி அந்த நடுப்புற மைக் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும்ல, அதை அழுத்திட்டு Vijay T V, K T V, Zee Tamil அப்படின்னு பேசுனீங்கன்னா அது வரும். ஆமா, அது அப்படிதான் அப்படிதான் இப்ப நம்ம டிவியே இப்ப அப்படிதான் வருது எல்லாமே. இப்போ கொஞ்சமா தயிர், இப்போ கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா. ஆக்சுவலா புல்லா மாதிரி செய்யலான்னு பார்த்தேன், பிரியாணி மசாலா போட்டுட்டேன். அதனால பிரியாணி அப்படியே சும்மா வெஜ் பிரியாணி மாதிரி இதை மட்டும் போட்டு கொஞ்சமா போட்டு செஞ்சுடுவோம். புலாவ் மாதிரி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், குருமா வைக்கணும். ஏதாவது குருமா வச்சாதான் நல்லா இருக்கும். குருமா இல்லைன்னா சாப்பிட முடியாது. இதுன்னா அப்படியே சாப்பிட்றலாம், நல்லா காரமா இருக்கும். இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம். இது ரொம்ப ஈஸி தாங்க, கடகடகடன்னு சமைச்சு விட்டுலாம். இதை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இதை ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஒரே டைம்ல போட்டு அப்படியே ஒரு கலர் கலரிட்டு, இது தம்மு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். தம் போட்டு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இதே வந்து நான் வெள்ளை கொண்ட கடலையில் செய்வேன், சூப்பராக இருக்கும் அதுவும். எங்கள் பொண்ணுங்க ஸ்கூல் போகும்போதெல்லாம் அதான் அதிகமாக செஞ்சு கொடுப்பேன். ஆனால் அதுக்கு வந்து கிரேவி வைக்கணும்னு சொல்லுவாங்க அவங்க. கிரேவி இருந்தால் தான் சாப்பிடுங்க அந்த பொண்ணுங்க. கொஞ்சமாக லெமன். இப்போ தண்ணி சேர்த்து விட்ருவோம். நான் வந்து இதெல்லாம் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். இது வந்து வீட்டு அரிசி, இது நம்ம எப்பவும் சமைப்போம் பார்த்தீங்களா அந்த அரிசி. அதனால இதுக்கு வந்து ரெண்டு தான் வைக்கணும், ஒன்றுக்கு ரெண்டு தான் அளவு.
ரெண்டு, மூணு, நாலு கிளாஸ் ஊற்றிட்டு அரிசியை கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பாருங்க, அரிசி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை ஊற வச்சு வச்சிருக்கேன் நான். கொஞ்சமா உப்பு போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, தயிர் பச்சடிக்கு அரிஞ்சிருவோம். இன்னைக்கு நான் வந்து தயிர் பச்சடி எப்படி தெரியுங்களா போட போறேன்? பொடி பொடியாக அரிஞ்சிட்டு போட போறேன். நேற்று எங்கள் பொண்ணு நீட் நீட்டாக அரிஞ்சிருந்து. நம்ம செய்யறது தான் எதாக இருந்தாலும். இது இப்படிதான் செய்யணும்னு ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. டேஸ்டாக இருந்தால் சரிதான். எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமே வந்தாச்சு இன்னைக்கு. நான் சமையல் ஆகலை, ஆனால் அவர் வந்துட்டார். இப்பெல்லாம் சீக்கிரம் வந்துடுவார். முன்னாடிதான் மூணு மணி வரைக்கும் இருப்பாரு, இப்பெல்லாம் ஒன்றரைக்கெல்லாம் வந்துடுவாரு. தான்னு இதோ தண்ணி கொதிச்சிச்சு. தண்ணி வடிகட்டிட்டு அரிசியை போட்டுருவோம். இந்த பாருங்க இந்த பாருங்க இப்போ வெங்காயம் அரைஞ்சிட்டேன்னா கொஞ்சமா லெமன், கொஞ்சம் தூள் உப்பு, தயிர் போட்டுனா இதுவே வந்து நான் வெள்ளை கொண்ட கடலை இருக்கு பாத்தீங்களா, அதை செய்வேன் நான். அது எப்படின்னா தேங்காய் பால் எடுத்துட்டு அது வந்து முந்திரி பருப்புலாம் போட்டு பிரிஞ்சலை நிறைய சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இலை எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அதில் சேர்த்து செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் அது. ஆனால் அதுக்கு வந்து வெள்ளை குருமா வைக்கணும், சூப்பராக இருக்கும். பட்டாணி, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லா காயும் போட்டுட்டு வெள்ளை குருமா வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுப்பு தொடச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இது கொஞ்சம் நிறையா தண்ணியும் அரிசியும் அப்படியே சமமாக வந்தோடனே விசில் போட்டு விட்டுருவோம். சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டால் போதும், சாப்பாடு ரெடி ஆகிடும். அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்துச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுருவோம். இப்போ வந்து ஒரு விசில் வந்தால் போதும், சாதம் சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்க, இங்கே கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, பிளேட் போட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே அது சாதம் பாத்திரமெல்லாம் தேய்ச்சி வேலை ஏறிடுச்சுங்க.
பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போங்களா? இதோ சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி. நல்லா புல புலன்னு சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா?